ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும் வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது. பதினொன்றாம் தேதி வருது. பத்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பேர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ மூணு வருஷமாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு, மூணு வருஷமாக இந்த நவமூலிகை யாகத்தை பற்றி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கோவில் கிடையாது, சித்தரையாவோட வீடு. கிட்டத்தட்ட அஞ்சு ஜென்ரேஷனாக அங்கே பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம், சரிங்களா? ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து தெரியறதில்ல. நிறையா நம்ம ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டோம். அதெல்லாம் அவங்க எதுவுமே அவங்க பார்க்கல. பார்க்காதங்காட்டி அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியறதில்ல, சரிங்களா? ஸோ அது என்ன காரணத்துக்காக வேண்டி அங்கே அனுமதிக்கிறது இல்லை, என்ன விஷயம், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஏன்னா இது வார்த்தாளி அந்த பூஜை முறை அப்படிங்கிறது அதுக்குன்னு ஒரு சில முறைகள் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி யூடியூப்பில் போடுறோம் அப்படிங்கிறக்காக வேண்டி அந்த முறைகள் எல்லாம் அவங்க மாற்றிக்க மாட்டாங்க, சரிங்களா? அது அதுக்குன்னு ஒரு சில முறைகளை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணும்போது அதோட விஷயங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த காரணங்கள் எல்லாமே நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க, மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரியலைன்னா பழைய வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய நான் கொடுத்துருக்கு. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நவமூலிகை டைப் பண்ணி அனுப்புங்கன்னு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது தேவைப்படும், அதாவது நாங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புறீங்கல்ல, அந்த இன்ஃபர்மேஷன்லேயே இதை பற்றின எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதை ஃபுல்லாக படித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அது எதுவுமே படிக்காமல் சும்மா மேலோட்டமாக நீங்கள் புரியாமல் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் நான் கவனிக்கிறேன், அந்த கடைசி நேரத்தில் எப்படியாவது பேர் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே படிக்கிறதில்ல, அப்படியே பேர்கள் கொடுத்துட்றீங்க. இது நம்ம வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் நிறைய பேத்துக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் இது பேர் கொடுக்குறதுங்கெல்லாம் விஷயம் இல்லை, என்னென்னு புரிஞ்சுட்டு பண்ணுங்கள் புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் கூட யாரும் பொறுமையாக படித்து பார்க்குறதில்ல. ஏன்னா அது நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தெரிஞ்சுட்டு பண்ணணும். ஏன்னா sithargal முறையெல்லாம் எல்லாத்தினாலையெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அதற்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது, அந்த முறைப்படி தான் அவங்க செய்வாங்க. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து அதை புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால் யார் இந்த நவமூலிகை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இதை பற்றி நீங்கள் நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தயவு செஞ்சு ஃபுல்லாக படித்து பாருங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுட்டு நீங்கள் அதில் பெயர்கள் கொடுங்க, சரிங்களா? இதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த தவறுகளை திருப்பி பண்ணாதீங்க. எதுவுமே புரியாமல் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? மறக்காமல் நான் எப்பவும் சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான், உங்களுக்கு ராசி நட்சத்திரம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் பேசுகிறீங்களோ, அதாவது எந்த ஊர்லேருந்து பெயர்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஊர் பேர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் இருந்துகிட்ருக்க இடமா இருக்கணும். இந்த இடத்துல தாங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்களே, அந்த ஊர் பேர் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியே ஆகணும், மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ரொம்ப எளிமையான ஒரு முறை, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறைன்னு சொல்லலாம். sitharkuripuல இதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பல பேருக்கு கை கொடுத்து வாழ்வழிச்ச ஒரு விஷயம்னு இதை சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சரிங்களா?
வணக்கம்க்கா, நான் கடலூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மனோரஞ்சிதம்க்கா. நான் ஒரு தடவை நவமூலிகிட்ட என்னோட க மாமா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஒரே ஒரு தடவை தான்க்கா காசு அனுப்பியிருந்தேன். அவங்க வந்து என்னை பொண்ணு கேட்டு இப்போ எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சுங்கக்கா. இப்போ சென்னையில் இப்போ நான் வீட்டில் இருக்கேன். என் கல்யாணத்துக்கு உதவி பண்ணுறேன்னு அந்த சார் சொல்லியிருக்கிறாங்கக்கா. ஆனால் இன்ன வரைக்கும் நான் ஃபோன் பண்ணால் கூட அவங்க எடுத்து பேச மாட்டேன்றாங்க. அவர் பேரை சொல்லலாமாக்கா? அவங்கள்ட்டருந்து எனக்கு பணம் வரணும்க்கா. நகை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கக்கா. என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்.
நன்றி சகோதரி. பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கேட்குற அந்த உதவியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் இந்த சகோதரிக்காக வேண்டி வேண்டிக்கோங்க. இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து கார்த்திகை விரதம். இந்த கார்த்திகை விரதம்ங்கிறது எப்பெல்லாம் வருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? இந்த கார்த்திகை விரதத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இப்போ கார்த்திகை விரதத்தன்னைக்கு நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு சில முறைகளை வந்து நீங்கள் செய்வீங்க, தீபம் போடுவீங்க. இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் முருகனை வந்துட்டு தொடர்ந்து கும்பிட்றவங்க முருகனுக்கு வேண்டுதல் வச்சு ரொம்ப கடினமான முறைகளெல்லாம் செஞ்சு சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. இது வந்து ரொம்ப எளிமையாக செய்கிற ஒரு விஷயம்தான். சரிங்களா? இதோட பவர் உங்களுக்கு எப்படின்னா ஆறு மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்கும். ஆறு வாரத்திற்குள்ளே உங்களுக்கு விடை கொடுக்கும். ஆறு மணி நேரத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் ஆறு வாரத்துக்குள்ளே. அந்த ஆறு வாரத்துக்குள்ளே நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் இந்த கார்த்திகையில் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த கார்த்திகை விரதம் எப்பெல்லாம் வருதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு முருகன் கோவில், சரிங்களா, வழக்கமாக வந்து நீங்கள் தீபம் போடுறதுங்கிறது உங்களுக்கு தெரிந்த முறைப்படி வெற்றிலையில் நெய் தீபம் வச்சு ஆறு வெற்றிலை வச்சு அது மேலே ஆறு நெய் தீபங்கள் போட்டு தீபம் வைப்பீங்க. இல்லை நான் சாதாரணமாக வந்து ஆறு நெய் தீபம் வைப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறைகளை வந்து நீங்கள் நார்மலாக பின்பற்றிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்க விஷயம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இது எனக்கு சரியாகணும், இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இப்படி ஒன்றொன்னா நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலையோ அல்லது ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு அங்கே வந்துட்டு வள்ளி தெய்வானையோடு இருப்பாங்க பார்த்தீங்களா, கல்யாண சுப்பிரமணியராக இருப்பார். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகன் கோவில் இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. அப்படி இல்லைனாலும் பரவாயில்லை, சிங்கிளாக வெறும் முருகனாகவே இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போய் இந்த கார்த்திகை விரதம் வர நாள் அன்னைக்கு சோம்பு வாங்கி கொடுங்க. உங்களோட சௌகரியம் தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும், முருகனுக்கு முருகன் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதாவது ஒரே கார்த்திகையிலேயே உங்களுக்கு அந்த விடைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த கார்த்திகை விரதத்தில் இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே சோம்பு வாங்கி கோயிலுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு இதிலே செய்கிறது அடுத்த கார்த்திகை விரதம் வரதுக்குள்ளேயே உங்களுக்கு அதற்குண்டான பலனை கொடுத்துரும். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. சோம்புக்கு வந்து ஒரு பவர் இருக்குங்க. தீர்க்க முடியாத எந்த விஷயமாக இருந்தாலும் தாந்திரிக ரீதியாக சோம்பு வந்துட்டு அதிக ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அதை வந்து பர்டிகுலராக இந்த நேரத்தில் பயன்படுத்தும் போது இன்னும் வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த சோம்பை வந்துட்டு இந்த கார்த்திகை திருநாள் அன்னைக்கு வாங்கி நீங்கள் தானம் கொடுங்க. கோவிலே இல்லை சிஸ்டர், நாங்கள் இருக்க பக்கம் முருகன் கோவிலே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா யாருக்காவது பக்கத்தில் வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கலாம். அந்த சுவாமிக்கு கொடுக்கறதா நினச்சிட்டு யாராவது இல்லாதவங்களுக்கு கூட நீங்கள் சோம்பு வாங்கி தானமாக கொடுக்கலாம். உங்கள் விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கால் கிலோ கூட வாங்கி கொடுக்கலாம், நூறு கிராம் கூட வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களால் எத்தனை வாங்கி கொடுக்க முடியுமோ அத்தனை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இப்படி வாங்கி கொடுத்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு அதிகபட்சம் ஆறு வாரத்துக்குள்ளே நீங்கள் எதுக்காக வேண்டி செஞ்சீங்களோ அந்த விஷயம் நடந்துடும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். இதோடு சேர்ந்து ஒரே ஒரு முருகனோட பேர், இந்த பேரை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த பேருக்கு ஒரு சக்தி இருக்குங்க. இந்த பேர் ஒரே ஒரு பேர், நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்க வைக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகனோட பேர். பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். வரு திரு சேவர் கொடியோன், இந்த வார்த்தைக்கு ரொம்ப பவர் இருக்குங்க. மனசார வாய் விட்டு இந்த பேரை சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், எழுதலாம், நோட்டில் வந்து எழுதலாம். உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எழுதலாம். எழுதும் போது இன்னும் சக்தி அதிகமாக இருக்கும், வாய் விட்டு சொல்லும் போதும் பவர் அதிகமாக இருக்கும். எப்படி வேணாலும் பண்ணலாம், இரண்டுமே நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த சோம்பு தனைக்கெல்லாம் இந்த பேரை வந்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வரு திரு சேவர் கொடியோன் சொல்லிகிட்டே இருங்க. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரியாகும். நான் சொன்ன மாதிரி இந்த சோம்புக்குன்னு ஒரு பவர் இருக்குது. கம்பல்சரி இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கார்த்திகை செய்கிறவங்க அடுத்த கார்த்திகைக்குள்ளேயே சிஸ்டர் நான் நினச்சது நடந்துருச்சுன்னு உங்களால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிங்களா? அதிகபட்சம் ஆறு வாரத்துக்குள்ளே, ஆறு கார்த்திகைக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிச்சிரும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். கம்பல்சரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதை பீரியட்ஸ் டைம்லாம் இல்லாமல் தெ சுத்தமாக பண்ணணும். அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you so much.